Kannedhirey Thondrinal.
சக்தி முட்டை போண்டா கேட்டிருந்தனே, என்னாச்சு?
ஐயா, இதோ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கொண்டு வந்துடுறேங்க ஐயா.
சீக்கிரம் செஞ்சு எடுத்துருவாமா, மத்தவங்க வரத்துக்கு முன்னாடி ரெண்டு போண்டாவை உள்ள தள்ளிக்கிறேன்.
சரிங்க ஐயா.
ஏண்டா நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் எதுக்குடா முட்டை போண்டா கேட்டுக்கிட்டு இருக்க?
சித்தி, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் நான்வெஜ்ஜை தொடுறதே இல்ல.
அதான் வேலைக்காரிக்கிட்ட முட்டை போண்டா கேட்டியா?
ஐயோ சித்தி, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? முட்டையெல்லாம் வெஜிடேரியன்ல சேர்த்து பல வருஷம் ஆயிப்போச்சு. இப்போ வெஜ்ஜில சிக்கனை சேர்க்கலாமா வேண்டாமான்னு பார்லிமெண்ட்ல மசோதால பேசுறாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
ஏண்டா டேய், உயிரை கொல்றதே பாவங்கிற, அதை வெஜிடேரியனா மாத்த போறாங்கன்னு கதை விடுறியா? உனக்கெல்லாம் வாயிலேயே சூடு போடணும், அப்பதான் தின்றதை குறைப்ப நீ.
சொல்றதோட நிறுத்திடாதீங்க அத்த. சொன்ன மாதிரி அந்த வாயில சூடு போட்டுருங்க.
டேய், என்னடா அவகிட்ட உசு புசுங்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணும் இல்லையா, ஏதாவது பேசணும்னு பேசுவான் போல இருக்கு. முட்டை போண்டா வேணுமா? முட்டை போண்டா.
அத்த பாத்து வாங்க.
அப்பாடா.
அம்மா இந்தாங்கம்மா.
என்னது இது?
ஆவாரம் பூ டீமா.
அது எதுக்கு எனக்கு கொடுக்குற?
அம்மா, இந்த டீயை குடிச்சா பிபி, சுகர் இது எல்லாமே.
என்ன பார்த்தா என்ன நோயாளி மாதிரி தெரியுதா உனக்கு?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா.
அப்புறம் எதுக்கு இதே எனக்கு கொடுக்குற? இது என்ன உங்களை மாதிரி பீஸா பர்கர் சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு நினைச்சியா? கேப்பங்களியும் கம்பங்கூழும் குடிச்சு வளர்ந்த உடம்பு. நீ கொடுக்குற ஆவாரம் டீ குடிச்சுதான் நான் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. 15 நாட்டுக்கும் என் எஸ்டேட்ல விளையிற டீயை தான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள்லாம் குடிக்கிறீங்களே டீ, அதெல்லாம் கூட என் எஸ்டேட்லேருந்து வர டீ தூள் தான். உலகமே என் எஸ்டேட் டீ தூளை குடிக்குது. நீ என்னடான்னா எனக்கு ஆவாரம் டீ போட்டு கொடுக்குற?
இந்த மாதிரி அதிக பிரசங்கத்தனம் வேலை பண்றதே ஒரு பொழப்பா வச்சிருக்கா பாட்டி.
ஏய், அத்தை சொன்னதை கேட்டல்ல? இவங்களுக்கு என்ன டீ வேணும்னு கேட்டுட்டு தான் போடணும் நீ. உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீ எதுவும் பண்ணக்கூடாது.
போ, போய் பிளாக் டீ போட்டு அதுல கொஞ்சமா நாட்டு சக்கரை போட்டு கொண்டு வா.
சரிங்கம்மா.
போ.
நீங்க வாங்க அத்தை, உட்காரலாம்.
என் மம்மிய சீன் போட்டு ஏமாத்தின மாதிரி என் பாட்டியை ஏமாத்த முடியாது. உனக்கு ரிவீட்டே இவங்க தான்.
ஆ ஏன்டா எங்களை எல்லாம் கட்டி வச்சிருக்க? கழட்டி விடுறா.
அரே, நான் சொல்லல ஓல்ட் is கோல்டுன்னு.
ஒழுங்கு மரியாதையா கழட்டி விட்டுடு, இல்ல மூஞ்சி முகரையெல்லாம் பேத்து புடுவேன்.
பார்த்தல கிழவிக்கு எகத்தளத்தை கட்டி போட்டு இருந்தும் நம்ம கிட்ட என்னமா எகுறுது?
Security, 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 security!
security, security! என்ன நீ கூப்பிட்டும் வரல?
ஏன் வரல?
அவன் மூஞ்சில ஸ்ப்ரே அடிச்சாச்சு. அவன் இந்நேரம் தமிழ்ல இருக்கிற டாப் மோஸ்ட் ஹீரோயின் கூட டூயட் பாடிட்டு இருப்பான். அப்புறம் எப்படி வருவான்?
செக்யூரிட்டி இல்லைன்னா என்ன? எங்க வீட்டுக்கு வெளியில மூணாவதா ஒரு கண்ணு இருக்குல்ல?
சிசிடிவி கேமராவை தானே சொல்ற?
ம்.
அதை எப்பவோ உடைச்சாச்சு.
அட பாவிங்களா,
நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல கொள்ளை அடிச்சுட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
ராஸ்கல்.
டேய், போய் எடுத்துட்டு வாங்கடா. ஏ பாப்பா, யாரும்மா நீ?
நான் இந்த வீட்டு வேலைக்காரி.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
மொட்டை மாடியில துணி காய போட்டுட்டு இருந்தேன்.
சரி, இங்க வந்து உக்காரு.
டேய், ஒழுங்கு மரியாதையா உங்க கட்டெல்லாம் அவுத்து விடு, இல்லனா போலீஸ்க்கு போன் பண்ணிடுவேன்.
இவ வேற.
என்ன வந்துட்டாங்களா போலீஸ்? எப்படி வருவாங்க? நீ வந்து கீழே பார்க்கலல்ல? ஜாமர் ஜாமர் இருக்கு. டேய் போடா.
ஆ ஓகே பையா. ஏய் வான்றல, வா, கீழ வா, கீழ வா.
இழுத்துருவாடா அவள. வா வா வா.
ஏய் வான்ற.
ஏய் ஏய், இறங்குடி வா கீழ.
இறங்கு கீழ.
கட்டியாச்சா?
ஆ, ஆ, போலாம்.
மேல போலாமா?
ஒரு நிமிஷம்.
அரே பையா, என்ன பண்ற?
மேடம் ஹீரோயினேசத்தை காட்டிட்டாங்க. ஒருவேளை நம்ம 4 பேரும் அந்த பக்கம் போன பிறகு துணிவு படத்துல அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் வந்து காப்பாத்தினார்ல, அந்த மாதிரி பில்டப் ஆயிடுச்சுன்னா?
பையா, இவ அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. நீ வேணா இங்கேயே நில்லு, நாங்க வேணா மேல போய் மொத்தத்தையும் அள்ளிட்டு வந்துடுறோம்.
சீக்கிரம் போங்க.
ஓகே பையா. ஏய் வா வா.
விடுங்கறல, விட போறியா இல்லையா? விடுங்கறல.
என்னாச்சு பையா?
ஏய்,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ போய் வேலையை பாரு. என்னடி எங்க 4 பேரையும் பார்த்தா சில்லற பசங்க மாதிரி தெரியுதா? இது வரைக்கும் 30 கொலை, 300 கொல்லை, கொஞ்சம் கூட பிசுறு தட்டாம செஞ்சிருக்கோம். இங்க பாருங்க, நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாங்க வந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அப்படி இல்லைன்னா
ஐயோ ஐயோ பாட்டி,
விடுறா.
ஏய், இங்க பாரு, உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போயிட்டே இருங்க, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க.
அதான் என்ன வேணுமோ எடுத்துட்டு போங்கன்னு சொல்லியாச்சுல, அப்புறம் ஏன் என் பாட்டி தலையில நீ கண்ணை வச்சுட்டே இருக்க?
கோபப்படாதீங்க மேடம், நீங்க டீசென்ட்னா நாங்களும் டீசென்ட் தான். ஓகேவா? பையா சீக்கிரம் வேலையை பாருங்க. அம்மாடா.
உன் அம்மா வீட்டுல போட்ட நகையெல்லாம் உன் பீரோல தானே வச்சிருக்க?
அவனுங்க எப்படியும் பீரோல தான் தேடுவானுங்கன்னு நான் நகை எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு அடியில குப்பையோட குப்பையா வச்சிருக்கேன்.
சூப்பர் தங்கம், உன் மூளையோ மூளை. எப்படியும் குப்பையை கலர மாட்டானுங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் என் பங்குக்கு நானும் கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணிடுறேன். பையா
என்ன
இங்க வா. பையா, என் ரூம் பீரோல எதுவும் இல்லைன்னா பேசாம திரும்ப வந்துடணும். நீ பாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு அடியில போய் நகையெல்லாம் இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்க கூடாது, புரியுதா?
சூப்பரா புரிஞ்சிருச்சு. சூப்பர் பையா.
உங்களை
டேய் அதிமேதாவி, எப்படிரா இதெல்லாம்?
<laughs> அதெல்லாம் பிறக்கும் போதே சித்தி.
நீ பிறந்ததே வேஸ்ட்டு, இதுல பிறக்கும் போதேவா?
அடடா, எவ்வளோ பணம்! ஆண்டவா, எவ்வளோ பணம், கட்டுக்கட்டா இருக்கே.
என்னது ஒரே மயான அமைதியா இருக்கு?
கட்ட அவுத்து விட்டு பாரு, எப்படி காங்கயம் கால மாதிரி என் பொண்டாட்டி சீறி பாயறான்னு.
ஐயோ, வாய மூடுறீங்களா?
தம்பி, நீ தப்பா எடுத்துக்காதப்பா. கிச்சன்ல சாப்பிடறதுக்கு ஏதாவது இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து என் பிள்ளைகிட்ட கொடுப்பா. அவனுக்கு பசி வந்துட்டா இப்படிதான் ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளருவான்.
Thanks சித்தி. நானே கேட்கணும்னு நினைச்சேன், கைய வேற கட்டி போட்டிருக்க, அப்படியே கொஞ்சம் ஊட்டி விட்டுற.
என்னப்பா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ இன்னும் வெச்ச கண்ணு வாங்காம அந்த வேலைக்காரியே பாத்துக்கிட்டு இருக்க?
ஏய், நிஜமாலுமே இவன் இந்த வீட்டு வேலைக்காரி தானா?
உனக்கே அந்த சந்தேகம்?
இல்ல இல்ல, முகத்துல அப்படியே முதலாளி கலை தாண்டவம் ஆடுதே, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. I'm the one and only daughter of Rudra. நீ வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போனா போதும்.
கோவப்படாதீங்க மேடம்.
தம்பி, என்ன கோவப்படுத்தாம என் பசி தீக்கிற வழியை பாருப்பா.
முதல்ல எங்க பசிய தீர்த்துக்கிறோம், அதுக்கப்புறம் உங்க பசிய பத்தி யோசிக்கிறோம்.
ஐயோ
டேய் டேய் டேய், என்னடா பண்ண போறாங்கள?
உங்க யூகத்துக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது.
டேய்
ஏய், நீ இப்ப என்ன பண்ற?
ஏய் டேய்,
கிச்சனுக்கு போய் எங்க 4 பேருக்கும் ஸ்ட்ராங்கா 4 டீயை போட்டு எடுத்துருவா.
சக்தி, 5 டீ எனக்கு சேர்த்து போடு.
போ.
வாய் மூடுறோம்.
போலாமா? ம்.
அவ கூடவே போறேன். டேய்
பாப்பா, உன் பேர் என்ன? உன்னதான் கேக்குறேன்.
சக்தி.
என் பேரு ஆசிக்.
அதெல்லாம் என்கிட்ட எதுக்கு சொல்ற?
சும்மா தெரிஞ்சுக்கத்தான். ஆமா, எத்தனை வருஷமா அந்த வீட்டுல வேலை பார்க்குற?
அது எதுக்கு உனக்கெல்லாம்?
எல்லாம் உன் மேல உள்ள பிரியத்தினாலதான். கேட்க கூடாதா?
ஏய் மரியாதை.
ம். டீ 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 போட்டு கொடு.
என்னங்க என்னங்க கட்ட அவுத்து விடுங்க.
ஏய், என்னால எப்படி முடியும்? என் கையும் தானே கட்டி இருக்கு.
கை தானே கட்டி இருக்கு. உங்க வாய் வெட்டியா தானே இருக்கு. அதுக்கு தானே நிறைய வேலை கொடுத்துட்டு இருப்பீங்க. உங்க வாயை வச்சு கட்ட அவுத்து விடுங்க.
அதுவும் சரிதான், வாய் நம தான் இருக்கு பசியில. நான் கடிச்சு கழட்டுறேன்.
ம், சீக்கிரம் சீக்கிரம். இன்னும் இன்னும் கொஞ்சம் பாத்து, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டீங்க.
டேய் மணி, மணி,
ஐயோ அம்மா,
ஐயோ
சக்தி, இந்து, என்னை யாராவது காப்பாத்துங்க.
ஐயோ ஐயோ, ஐயோ, யாராவது அவனை வந்து தூக்கி விடுங்க.
இந்து, ஏய் பாத்துக்கிட்டே இருக்க.
ஏ
ஏய், இந்த ஆளோட தொல்லை தாங்க முடியல. ஏய், சீக்கிரம் டீ எடுத்துட்டு வா, நான் போய் பாக்குறேன்.
யோ, உனக்கு என்னையா பிரச்சனை?
எனக்கு 1008 பிரச்சனை இருக்கு, சொன்னா தீத்துருவியா?
உன்னை ஒரே அடியா தீத்துறவா?
டீ
பையா கீழே வாங்க.
வரேன் பையா.
பாப்பா, டீ பயங்கர சூடா இருக்கே. 4 டீ தானே நான் கேட்டேன், 5வதா ஒரு டீ கொண்டு வந்திருக்க, அது யாருக்கு?
சொல்றேன்.
சக்தி, என்னோட டீ.
ஏய், இவன் வேற.
என்ன பையா அவன் அணத்திக்கிட்டு இருக்கான்.
நீ ஏதாவது கலந்து கொண்டு வந்திருந்தனா நான் என்ன பண்றது? அதனாலதான் நீ முதல்ல குடி.
இப்ப தெரியுதா எதுக்கு 5 டம்ளர் டீன்னு? சரி, எந்த டம்ளர் டீ எடுத்து குடிக்கிறது?
சரி, நீ சொல்றதும் கரெக்டு தான், நானே சொல்றேன். இது வேணாம். இது இந்தா, இதை குடி.
குடுங்க பையா.
சக்தி, அது என்னோட டீ, என்னோட டீ, எனக்கு கொடு. அதுவும் போச்சா? ஐயோ, என் டீ போச்சே.
சும்மா இருக்கீங்களா?
இப்ப நீ குடி. ஆ, எடுத்துங்க பையா.
பசி தாங்க முடியலையே.
டீ போட கிச்சனுக்கு போனவ அந்த டீயில எதையாவது கலந்து கொடுத்து இவங்க எல்லாரும் ஒரு வழி பண்ணுவான்னு பார்த்தா இவனுங்களோட சேர்ந்து இவ்வளவு டீ குடிக்கிறா.
பெருசா ஒன்றும் தேரலையே. ஆ, வீடு இருக்க சைஸுக்கு எதையாவது பல்கா எடுத்துட்டு போலான்னு பார்த்தா ஒன்றும் பெருசா தேர்ற மாதிரி தெரியல.
ஷே, இதுலேயும் புடவை தானா? புடவையை தூக்கிட்டு போய் நான் புடவை வியாபாரமாக பண்ண முடியும்? சரி ஓகே, வந்த வரைக்கும் லாபம்தான். ஐ, ப்ளூ கலர் புடவை. ஆ, இது லாக்கர் மாதிரி இல்லை இருக்கு. பையா
கொஞ்சம் சாஞ்சிக்கிறேன்.
பையா
ஏன்டா அப்படி ஓடி வர?
பையா, மேலே லாக்கர் இருக்கு பையா.
லாக்கர் இருந்தா திறக்க வேண்டியதானடா.
அது பாஸ்வேர்ட் டைப் பையா.
பாஸ்வேர்டு டைப்பா? மேல வாங்க. The one and only doctor of Rudra.
எங்க?
லாக்கரை திறக்கத்தான்.
ம்.
எனக்கெல்லாம் பாஸ்வேர்ட் தெரியாது.
இப்ப திறக்க போறியா இல்லையா?
ஏய், எனக்கு நிஜமாவே தெரியாதுடா.
ஐயோ அனிதா, எனக்கு தெரியும்.
உண்மையிலேயே உனக்கு தெரியுமா?
தெரியும்.
இவளுக்கு எப்படி?
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அவ முகத்துல முதலாளி கலை தெரியுதுன்னு. நீ தான் நம்பாம I am one and only Rudra டாட்டர்னு தம்பட்டு அடிச்ச. இப்ப உனக்கு தெரியாத பாஸ்வேர்டு இவளுக்கு தெரிஞ்சிருக்கே. பாப்பா நீ வாமா, நீ இருமா,
ஏ.
வா.